தெய்வீக அருளை பற்றிய நடைமுறை உதவிக்குறிப்புகள். ரமண மகரிஷியுடன் உரையாடல்கள். இவற்றிலிருந்து சில பகுதிகளை வழங்குகிறேன். தெய்வீக அருள் என்றால் என்ன? அதை பெறுவது எப்படி? ஒரு சமயம் மாலை பொழுது அமைதியாகவும் மேகமூட்டமாகவும் இருந்தது. சிறிதளவு தூறல் போட்டுக் கொண்டிருந்தது. அதனால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது. மகரிஷி வழக்கம்போல் சோஃபாவின் மேல் அமர்ந்திருந்தார். அவர் எதிரில் பக்தர்கள் அமர்ந்திருந்தனர். உரையாடல் ஈஸ்வர பிரசாதம், அதாவது கடவுள் அருள் பற்றி திரும்பியது. எங்கும் நிறைந்த சொரூப சாம்ராஜ்யம் அடைய தெய்வீக அருள் அவசியமா, அல்லது ஒரு ஜீவனின் நேர்மையான தளர்வுறாத முயற்சிகள் மட்டுமே அந்த ஜீவனை பிறப்புக்கும் இறப்புக்கும் திரும்பாமல் உள்ள நிலையை அடைய வழிகாட்டுமா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. மகரிஷி அவரது முகம் முழுவதையும் ஒளிர்வித்து எங்கும் பரவி விளங்கி அவரைச் சூழ்ந்திருந்த பக்தர்களின் மேல் பிரகாசித்த ஒரு சொல்லொணாத புன்னகையுடன் மிகவும் உறுதியான தொனியுடனும் உண்மையின் முத்திரையுடனும் பதிலளித்தார். மகரிஷி இவ்வாறு சொன்னார். தெய்வீக அருள் சொரூப ஞானத்திற்கு மிகவும் அவசியமானது. அது ஒருவர் கடவுளை அறிந்து உணர வழிகாட்டுகிறது. ஆனால் இத்தகைய அருள் முக்தியின் பாதையில் இடைவிடாமல் மிகவும் கடினமாக உழைத்து முயற்சி செய்துள்ள ஒரு உண்மையான பக்தர் அல்லது யோகிக்கு மட்டுமே இணங்கி அளிக்கப்படுகிறது. பக்தர்: அலையாத நிலையான அமைதியுள்ள வெற்றிகரமான மனதை அடைய தெய்வீக அருள் தேவை என்று சொல்லப்படுகிறது. இது உண்மைதானா? மகரிஷி: நாமே கடவுள், நாமே ஈஸ்வரர்தான். ஈஸ்வர திருஷ்டி, அதாவது நம்மை கடவுளாக காண்பது, அதுவே தெய்வீக அருள்தான். எனவே கடவுளின் அருள் பெற நமக்கு தெய்வீக அருள் வேண்டியிருக்கிறது. இவ்வாறு சொல்லி மகரிஷி புன்சிரிக்கிறார். எல்லா பக்தர்களும் ஒன்றாக சிரிக்கின்றனர். பக்தர்: ஈஸ்வர பிரசாதம், அதாவது தெய்வீக அருள், இதிலிருந்து வேறுபட்டு ஈஸ்வர அனுக்கிரகம், அதாவது தெய்வீக தயவு என்றும் உள்ளது. இது உண்மையா?
மகரிஷி: கடவுளை பற்றி நினைப்பதுதான் தெய்வீக தயவு, ஈஸ்வர அனுக்கிரகம். கடவுள் தமது தன்மையில் அருள்தான். கடவுளின் அருளால்தான் நீங்கள் கடவுளை பற்றி நினைக்கிறீர்கள். பக்தர்: குருவின் அருள் கடவுளின் அருளினால் கிடைக்கும் விளைவில்லையா? மகரிஷி: அவை இரண்டிற்கும் இடையில் ஏன் வித்தியாசம் காண வேண்டும்? குரு கடவுளேதான். கடவுளை விட்டு வேறு வித்தியாசமானவர் இல்லை. இன்னொரு உரையாடல். மிகவும் புத்திசாலியாகவும் அதே சமயத்தில் ஆழ்ந்து சிந்திப்பவராகவும் தோன்றிய ஒரு உயர்குடி இயல்புள்ள பெண்மணி கேட்டார், மகராஜ்ஜி, மன அமைதி அடைவது எப்படி என்று தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தயவு கூர்ந்து அருள் செய்து எனக்கு அறிவுரை வழங்க வேண்டும். மகரிஷி: சரி. பக்தியும் சரணாகதியும். பக்தர்: ஒரு பக்தராக இருக்க எனக்கு தகுதி இருக்கிறதா? மகரிஷி: எல்லோரும் ஒரு பக்தராக இருக்க முடியும். ஆன்மீக வழிகள் எல்லோருக்கும் பொதுவானது. வயதானவரானாலும் இளைஞர்களானாலும் ஆண் ஆனாலும் பெண் ஆனாலும் அவை யாருக்கும் மறுக்கப்படுவதில்லை. பக்தர்: அதைத்தான் தெரிந்து கொள்ள நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன். நான் ஒரு இளம் வயதுள்ள இல்லாள், குடும்ப நிர்வாகி. எனக்கு குடும்ப சம்பந்தமான கிரகஸ்த தர்மத்தைச் சார்ந்த கடமைகள் உள்ளன. இத்தகைய நிலைப்பாட்டுடன் பக்தி முரண்படாமல் இசைவாக இருக்குமா? மகரிஷி: நிச்சயமாக. நீங்கள் என்ன? நீங்கள் உடல் இல்லை. நீங்கள் சுத்த சைத்தன்யம். கிரகஸ்த தர்மம், உலகம் இவையெல்லாம் அந்த சுத்த சைத்தன்யத்தில் தோன்றும் தோற்றப்பாடுகள்தான். இவற்றால் சுத்த சைத்தன்யம், பிரக்ஞை உணர்வு பாதிக்கப்படாமல் இருக்கிறது. நீங்கள் உங்களது சுயஸ்வரூபமாக இருப்பதை தடை செய்வது என்ன? பக்தர்: இது கஷ்டமாக தோன்றுகிறது. பக்தி மார்க்கத்தில் செல்லலாமா? மகரிஷி: அது ஒருவரது தனிப்பட்ட மனோநிலையையும் உபகரணங்களையும் பொறுத்தது. பக்தியும் சுய விசாரணையும் ஒன்றேதான். பக்தர்: நான் குறிப்பிடுவது தியானம் போன்றவை.
மகரிஷி: ஆமாம், தியானம் ஒரு உருவின் மேல் இருக்கும். அது மற்ற எண்ணங்களை துரத்திவிடும். கடவுளை பற்றிய ஒரே எண்ணம் மற்றவற்றையெல்லாம் ஆதிக்கம் செய்யும். அதுதான் ஒருமுக சிந்தனை. எனவே தியானத்தின் குறிக்கோளும் சுய விசாரணையின் குறிக்கோளும் ஒன்றேதான். பக்தர்: நான் பகவானின் அருளை வேண்டுகிறேன். நான் எனது இல்லத்திற்கு திரும்பியதும் நான் பகவானை மறக்காமல் நினைவில் வைக்க விரும்புகிறேன். மிக்க அருள் கூர்ந்து தயவு செய்து பகவான் எனது வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும். மகரிஷி: அருளை பொறுத்தவரையில் அருள் உங்களுக்குள் தான் இருக்கிறது. அது வெளிப்புறத்தில் இருந்தால் அது உபயோகமற்றது. அருள்தான் சுயஸ்வரூபம். நீங்கள் எப்போதும் அதன் இயக்கத்திற்கு வெளியில் இல்லை. அருள் எப்போதும் இருக்கிறது. அருள்தான் சுயஸ்வரூபம். நீங்கள் பகவானை ஞாபகம் வைத்து கொண்டால் அது ஆன்மா உங்களை அப்படிச் செய்ய தூண்டுவதால்தான் என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அருள் ஏற்கனவே இருக்கிறது இல்லையா? அருள் உங்களுக்குள் இயங்காத ஒரு நொடி கூட உள்ளதா? நீங்கள் அதை நினைவில் வைத்துக் கொள்வதுதான் அருளுக்கு முன்னோடியானது. அதுதான் பதிலும், அதுதான் ஊக்கம் அல்லது தூண்டுதல், அதுதான் ஆன்ம சுயஸ்வரூபம், அதுதான் அருள். கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. பக்தர்: அப்படியானால் நான் உலக வாழ்வில் இருந்து கொண்டே ஆன்மீக சாதனையில் ஈடுபட வேண்டும். சரி, நான் இந்த ஜன்மத்தில் ஆன்ம ஞானம் பெற முடியுமா? மகரிஷி: இதற்கு ஏற்கனவே பதில் சொல்லப்பட்டது. நீங்கள்தான் ஆன்மா. உண்மையான தீவிரமான எத்தனங்கள் எப்போதும் தோல்வியடையாது. வெற்றி நிச்சயமாக விளையும். இன்னொரு உரையாடல். ஒரு பொறியாளர் கேட்டார், பகவான் எங்களை பற்றி உணர்ந்து அருள் காட்டுகிறாரா? மகரிஷி: நீங்கள் கழுத்து வரையில் தண்ணீரில் மூழ்கியிருந்தும் தண்ணீருக்காக அலறுகிறீர்கள். இப்படி சொல்வது கழுத்து வரையில் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் ஒருவருக்கு தாகம் எடுக்கிறது என்று சொல்வதற்கு இணையாகும். அல்லது தண்ணீரில் உள்ள ஒரு மீனுக்கு தாகம் எடுக்கிறது என்றோ, அல்லது தண்ணீருக்கே தாகம் எடுக்கிறது என்றோ சொல்வதற்கு ஒப்பாகும்.
இன்னொரு உரையாடல். பாபு ராஜேந்திர பிரசாத் சொன்னார், நான் மகாத்மா காந்தியின் அனுமதியுடன் இங்கு வந்திருக்கிறேன். நான் சீக்கிரம் அவரிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். ஸ்ரீ பகவான் அவருக்காக என்னிடம் ஒரு அறிவுரை கொடுக்க முடியுமா? மகரிஷி: ஆத்தியாத்ம சக்தி அவருள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவருக்கு வழிகாட்டிச் செல்கிறது. அது போதும். வேறென்ன வேண்டும்? இன்னொரு உரையாடல். ராமகிருஷ்ணா மிஷனைச் சேர்ந்த ஒரு சுவாமி கேட்டார், ஆன்மா ஒன்றுதான், இருந்தாலும் இப்போது எனக்குள்ள இன்னலிலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. மகரிஷி: இதைச் சொல்வது யார்? ஒன்றே ஒன்றாக இருக்கும் ஆன்மாவா? கேள்வி தன்னிடமே முரண்படுகிறது. பக்தர்: ஆன்ம ஞானத்திற்கு அருள் தேவை. மகரிஷி: இப்போது ஒரு மனிதரான நீங்கள் ஒரு உயர்ந்த சக்தி உங்களுக்கு வழிகாட்டுகிறது என்று புரிந்து கொள்வது அருளால்தான். அருள் உங்களுக்குள் இருக்கிறது. ஈஸ்வரோ குருராத்மேதி, அதாவது ஈஸ்வரர் என்பதன் பொருளும் குரு என்பதன் பொருளும் ஒன்றேதான்.